தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றி தமிழர்கள்.
குறைந்தது ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள் சிங்கப்பூரில். அந்த அனைத்து மாணவர்களிலும் என்னுடைய நினைவில் வரக்கூடிய முதல் மாணவர் என்று எடுத்துக்கொள்வோமானால் என்னுடைய தம்பி வைர ராமமூர்த்தி தான்.
ஒரு பாஸுங்கிற நினப்பு இருக்காது. என்னோட பிரதரா தான், என்னோட அண்ணனை தான் அவர் நடந்துக்குவாரு. நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன் முதல்ல.
அவங்களுடைய சிறப்பு குணம் என்னன்னா, அவங்க ரொம்ப கடின உழைப்பாளி, தன்னம்பிக்கை நிறைய உண்டு. எதுல சாதிக்கணும், நிறைய முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷன் நிறைய இருக்குது அவங்களுக்கு.
அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு படிக்கட்டு. ஒரே வார்த்தையை சொல்ல போனால் ஹெல்பிங் மைண்ட்.
எல்லாருக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை அப்பப்போ கேட்டு செய்வாங்க. கேட்காமலே செய்வாங்க நிறையா பேருக்கு.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள மேலப்பெருமழையில் பிறந்தவர். ஆரம்ப கல்வியினை மேலப்பெருமழையில் முடித்து பின்னர் பத்தாம் வகுப்பு வரை அருகில் உள்ள இடும்பாவனத்தில் முடித்தார். உயர்நிலை கல்வியினை முத்துப்பேட்டையிலும் தனது கல்லூரி படிப்பினை அதிராம்பட்டினம் காதர் முகைதீன் கல்லூரியிலும் படித்தார். தனது முதுநிலை படிப்பினை பூண்டி புஷ்பம் கல்லூரியில் முடித்து மேலும் பட்டய படிப்பினை மீண்டும் அதிராம்பட்டினம் காதர் முகைதீன் கல்லூரியில் முடித்தார். ஊர் போற்றும் குடும்பத்தில் பிறந்தாலும் தனது சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற உத்வேகம் இவரை தனது படிப்பிற்கும் செய்யப்போகும் வேலைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும் கட்டிட வேலைக்காக தனது தந்தையின் எதிர்ப்பை மீறி சிங்கப்பூர் வருகிறார். தனது கடின உழைப்பாலும் மன உறுதியுடன் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனையினாலும் இன்று இவரை வெற்றி தமிழராய் உருவாக்கியிருக்கிறது. சிங்கப்பூரில் சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் என்று சொன்னால் தெரியாதவர்களே இல்லை என்று கூறும் அளவிற்கு வளர்ந்து உயர்ந்து இருக்கிறார். சிங்கப்பூரில் ஏழு கிளைகள், ஆஸ்திரேலியாவில் ஒரு கிளை என வெற்றி நடை போடுகிறார் திரு ராமமூர்த்தி அவர்கள்.
என் பேர் வந்து ராமமூர்த்தி, அப்பா பேர் வந்து வைரப்பத்தேவர், அம்மா பேர் சரோஜா. பிறந்தது வந்து மேலப்பெருமழை அப்படின்னு ஒரு சிறு கிராமம், தற்போதைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. பள்ளி பருவம்னு சொன்னால் என்ன, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ளூர்லேயே மேலப்பெருமழையிலேயே தான் படித்தது. அடுத்தது சிக்ஸ் டு டென் வந்து இடும்பவனம், ப்ளஸ் டூ வந்து Muthupettai, Muthupettai boys government school, அது அங்கே தான் படித்தோம். அப்புறம் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் வந்து அதிராமணம் காலேஜில், எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் வந்து பூண்டி காலேஜில், அப்புறம் post graduate diploma in computer application மறுபடியும் அதிராமணத்தில் படித்தோம். நல்லா எல்லாமே நம்ம படித்த எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இப்போ மாதிரி சிபிஎஸ்சி அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரியான ஸ்கூல் எல்லாமே என்ன மாநகராட்சி, நகராட்சி இந்த மாதிரி பள்ளிகளில் தான் படித்தது. எல்லாமே அரசாங்க பள்ளிகளில் தான். என்னோடய கல்லூரி வாழ்க்கையை பற்றி சொல்லணும்னா நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லப்போனால் எங்கள் ஹெச்ஓடி மிஸ்டர் ஷாகுல் அமீதுன்னு சொல்லிட்டு சார் இருக்காங்க. ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க, நல்லா தன்னம்பிக்கை வர மாதிரி பேசுவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட இல்லை எங்களுக்குள்ள உறவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர் மாணாக்கர் உறவு மாதிரியே இருக்காது, ஒரு நண்பர் மாதிரி வந்து பழகுவாங்க, அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நமக்குள்ள உள்ள திறமைகள், அதாவது நாங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து கிராமத்தில் உள்ள கபடி டீம்ல எல்லாம் நான் ஆடிக்கிட்டு இருந்தேன். ஸோ கிராமத்து கபடியில் என்னை காலேஜ் டீமில் வந்து என்னை ஆட வச்சு என்னை செலெக்ஷன் பண்ணி உள்ளே வச்சு ஒரு பர்சனலாக என்னை காலேஜ் டீம்லெல்லாம் வந்து இன்ஸ்பிரேஷனாக சேர்த்து விட்டார். நீ ஏன் நல்ல போல திறமையை வச்சுக்கிட்டு நீ ஏன் வந்து வெளில சொல்லாமல் இருக்க, வெளில வர்றது வராமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. மாஸ்டர் டிகிரி வந்து பூண்டி காலேஜ் ஸ்ரீ புஷ்பம் காலேஜில் படித்தோம். அப்புறம் வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு post graduate diploma in computer application மறுபடியும் வந்து அதிராமணம் காலேஜில் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு உடனே நான் சிங்கப்பூருக்கு வந்துட்டேன். அப்போ வீட்டிலேருந்து அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு தெரிவிக்கலை. எவ்வளோ படிச்சுட்டு எதுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சம்பாதிக்கணும், நீ இங்கேயே சம்பாதிக்கலாம், இங்கேயே வேலை வாங்கி செய்யலாம், விவசாயம் இருக்குது, எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அப்பா சம்மதிக்கலை. ஸோ அப்பா சம்மதம் இல்லாமல் தான் வெளிநாட்டுக்கு வந்து, அப்பா ஏன் சம்மதிக்கலை அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டுக்கு வந்தது வந்து ஒரு கட்டட வேலைன்னு சொல்லுவாங்கள்ல தமிழில், இங்கிலீஷ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலைக்கு வந்தோம் ஒரு கம்பெனிக்கு. அங்கே அந்த வேலைக்கு தகுதின்னு சொன்னோம்னா எந்த படிப்பு தகுதியுமே வேண்டியில்லை, அந்த மாதிரி ஒரு வேலைக்கு தான் சிங்கப்பூருக்கு வந்தது நான். அதனால அப்பாவுக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லை. இவ்வளோ படிச்சுட்டு ஏழாவது படித்த பையனும் நீனும் ஒரே காலேஜுக்கு ஒரே வேலைக்கு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதில் உடன்பாடு இல்லாமல் இருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து அப்பா பேச்சு மீறி வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறதுனால வேலை கஷ்டமாக இருந்தால் கூட உடனே திரும்பி போகக்கூடாது, ஒரு வைராக்கியமாக இருந்தோம். சரி, வந்ததுக்கு நம்ம வேலை பார்த்துட்டு ஓரளவு சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் வேணா நம்ம யோசிக்கலாம் எதுனாலும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ என்னென்னா வேலையும் சிரமம். இது வரைக்கும் நம்ம வேலையே பார்த்ததில்ல ஊரில், ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அதோடவே வந்துட்டோம். எந்த விதமான முன் அனுபவமும் கிடையாது. எப்படி அந்த ஒர்க்கர்ஸ் கூட வந்து நம்ம மிங்கிள் ஆகி இதாக பண்ணுறதுங்கிறதுல அதில் எல்லாமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை கோத்துரு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய அவமானங்கள். யார் பார்த்தா நமக்கு ஏழாவது படித்தவன் எட்டாவது படித்தவன் தான் நமக்கு மேலே சூப்பர்வைசராக இருப்பான். ஏன்னா அவன் ஏற்கனவே கம்பெனியில் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பான், அவன் தான் சூப்பர்வைசர், அவன் தான் நமக்கு வேலையெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பொறுமையாக எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு ஸோ அதே கம்பெனிலேயே இருந்தோம். அது ஒரு சைனீஸ் கம்பெனி, நான்வா மார்க்கெட்டிங், நான்வா இன்ஜினியரிங், அது பெரிய கம்பெனி. ஒரு ஏழு எட்டு மாதம் போனதுக்கப்புறம் பாஸ் வந்து உங்களை கொஞ்சம் பிடிச்சி, அவர் கொஞ்சம் படித்தவருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, நான் படித்தவங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில ஆஃபர் கொடுத்தாரு எனக்கு. சரி வந்து நீ வந்து ஆஃபீஸில் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணு அப்படி சொல்லிவிட்டு. அப்போது ஆஃபீஸில் போய் ஹெல்ப் பண்ணோன்னே அவருக்கு நம்ம கேப்பபிலிட்டி, அதாவது சில சமயங்களில் நமக்கு என்ன செய்வோம்னா, நம்மளுக்கு என்ன திறமை இருக்குன்னு நமக்கே தெரியாது. அது சில சமயங்களில் வந்து மற்றவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. இப்போ அவர் தான் சொன்னார், உனக்கு நிறைய திறமைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஊக்குவிச்செல்லாம் பேசுவார். பேசிட்டு அந்த வேலைகள் கொடுக்க கொடுக்க நல்லா செஞ்சோடனே அவர் என்னை அங்கேயே பர்மனெண்ட்டாக வச்சுக்கிட்டார் ஆஃபீஸுக்குள்ளேயே. அப்புறம் ரெண்டு வருஷத்தில் சிங்கப்பூருக்கு வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மே மாதம் வந்தேன். தொண்ணூற்றி அஞ்சுலேயே எனக்கு வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் வரணும் இப்போ சொல்லுவாங்க. அது அப்போல்லாம் ஆரம்பத்தில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் வாங்குறதுக்கு அவர்கிட்ட கேட்டபோது எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் எனக்கு உடனே அப்ளை பண்ணார். நாற்பத்தி நாலில் எனக்கு அப்ரூவல் கிடச்சிது. அடுத்தது தொண்ணூற்றி ஆறில் நிரந்தர வாசம், அதாவது தமிழ்ல இருந்து நிரந்தர, இங்கிலீஷ் வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட் சொல்லுவாங்கள்ல, தொண்ணூற்றி ஆறுலேயே எனக்கு பிஆர் அப்ளை பண்ணி கொடுத்தாரு. தொண்ணூற்றி எட்டில் சிட்டிசன்ஷிப், இங்கே சிங்கப்பூர் குடியுரிமை, அதுவும் அப்ளை பண்ணோம். எல்லாமே எனக்கு இறைவனால கிடச்சிது. கிடச்சி அப்போ அப்போ என்னென்னா, ஒரு பிஆரோ அல்லது சிட்டிசனோ ஆகிட்டாக்கா நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ பேர்ட், எங்கே வேணாலும் போய் ஒர்க் பண்ணலாம். ஆனாலும் நம்ம முதலாளி வந்து நமக்காக நிறையா உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்டயே தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் தொண்ணூற்றி ஒம்போதில் தான் எனக்கு திருமணம் ஆச்சு. திருமணத்துக்கு மறுபடியும் சிங்கப்பூரில் வந்து இது ஒரு அரேஞ்ச் மேரேஜ். என்னோடய திருமணம் வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ். மனைவிக்கு வந்து அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் காமனாக உள்ள ஒருத்தர் வந்து சொல்லி, ம மனைவியோட பெரிய பெரியப்பா சென்னையில் உள்ள அவங்க சிங்கப்பூர் வந்திருக்கும் போது அவங்கள்ட்ட சொல்லி அவங்க மூலமாக வீட்டில் போய் முறையாக பொண்ணெல்லாம் பார்த்து ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்து பேசி கலந்து அப்புறம் திருமணம் செய்கிறதா முடிவு பண்ணோம். அதை வீட்டில் சொல்லும்போது வீட்டில் வந்து மறுபடியும் எனக்கு திருமணம் செய்கிறதுக்கு எதிர்ப்பு. அது வெளிநாட்டு பொண்ணை திருமணம் செய்ய வேண்டாம், நீ ஊருக்கு வந்துடு, ஊரில் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்பா வேறு அவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே திருமணம் செய்ய சொல்லி அவங்க வர சொல்லி இது பண்ணாங்க. மறுபடியும் அப்பாவோட பேச்சை மீற வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்பாடு பண்ணப்பட்ட திருமணம் தான் இது, வந்து ஒரு காதல் திருமணம் இல்லை. இருந்தாலும் ஒரு மனசு வந்து இங்கே பிடிச்சிருச்சு, சரி இங்கே தான் நம்ம வந்து இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தினால மறுபடியும் அவங்க பேச்சு மீறி சம்மதம் வாங்கிறதுக்காக ரொம்ப போராடி, அப்புறம் அவங்க சம்மதிச்சதுக்கு பிறகு மனைவி, அப்புறம் அவங்க அப்பா அம்மா, அவங்க அண்ணன் அண்ணி எல்லாரையுமே அழைச்சிக்கிட்டு ஊரில் போய் திருத்திருமணியில் தான் கல்யாணம், அப்பா அம்மா முன்னிலையில் தான் கல்யாணம்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து எனக்கு மறு மறு வருஷமே என்னோடய முதல் குழந்தை ஷாமினி பிறந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தில் ஒரு குழந்தை, ரெண்டாயிரத்தி ஒன்று, அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படி சொல்லிட்டு மூணு குழந்தைகள், மூணு பெண் குழந்தைங்க, அப்புறம் ஒரு பையன், அப்புறம் மொத்தம் நாலு குழந்தைங்க எனக்கு.
ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொண்ணூற்றி கல்யாணம் தொண்ணூற்றி மூணு கல்யாணம் பண்ணாலும் அதுக்கப்புறமும் நான் தொடர்ந்து அதே நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் வந்து ஒரு சின்ன மனக்கசப்பு நிறுவனத்தில், அதாவது தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ஒரே கம்பெனி தான். இடையில இடையில வந்து நம்ம பார்ட் டைமாக போய் முஸ்தபா, அப்புறம் கேஎஃப்சி இந்த மாதிரி நிறைய இதில் எல்லாம் வந்து வேலை பார்த்துருக்கோம். இப்போ இரண்டாயிரத்தில் ஒரு பெரிய மனக்கசப்பு வந்தோடனே எனக்கு ஒரு இத்தனை வருஷம் நம்ம வேலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு நமக்கு ஒரு கெட்ட பேரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவப்பெயர் வந்து என்னால் ஜீரணிச்சிக்க முடியல. அப்போ வந்து ராத்திரி பூரா வந்து என்னால் தூங்க முடியல. அதாவது உழைப்புக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது வந்துச்சு. ஸோ இனிமேல் இங்கே வேலை பார்க்கக்கூடாது, சரி இதுக்கு அப்புறம் இனிமேல் வேறு இடத்துல வேலை பார்க்கணும், இல்லைன்னா இங்கே வேலை பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணம் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அது அந்த ராத்திரி பூரா யோசிக்க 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 விடிய காலையில் என்ன யோசனைனா இனிமேலுக்கு யார்கிட்டையுமே வேலை பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துச்சு. அதுதான் அதில் எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய திருப்புமுனை. முதல்ல வந்து இங்கே வேலை பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து விடிய பொழுது விடியும் போது அது வரைக்கும் தூங்கவே இல்லை. அந்த முழு இரவுமே நான் தூங்கலை. பொழுது விடிய போகிற சமயம் இந்த மாதிரியான எண்ணம் வந்து இனிமேலுக்கு நம்ம யார்கிட்டையுமே வேலை பார்க்கக்கூடாது, நம்ம இனிமேல் தொழில் தான் தொடங்கணும். அந்த எண்ணத்தோடு தான் வந்து காலையில் பேப்பர் வந்த உடனே பேப்பர் பார்க்கும்போது இது மாதிரி மினிமார்ட் ஃபார் டேக் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வந்துருந்துச்சு. அதை பார்த்தேன். அதை பார்த்த உடனே அன்றைக்கே ஒரு காலையிலே ஃபோன் பண்ணி பேசி அவர்கிட்ட போய் கடை எடுக்கணும்னு சொல்லிட்டு போய் பேசணும். அவங்க சொன்ன தொகையெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மறுபடியும் ஒரு கண்ணை கட்டிடுச்சு. அதாவது நம்மள்ட்ட வந்து அவ்வளோ சேமிச்சா கல்யாணம் திருமணமாகி சிங்கப்பூர்லேருந்து ஒரு குடும்பம் நடத்துறது, மூணு குழந்தைங்களை வச்சு குடும்பம் நடத்துறதுன்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வந்து அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். பெரிய சேமிப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ கையில் வந்து ஒரு பதினேழாயிரம் வெள்ளி தான் இருந்துச்சு. அப்போ அந்த கடை எடுக்க டேக் ஓவர் ஃபீ எல்லாம் வந்து ஜாமான் எல்லாம் சேர்ந்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் singapore டாலர்ஸ் அந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் நம்மள்ட்ட கையில் இருக்கிறது பதினேழு. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனாலும் வந்து மனசில் வந்து ஒரு பெரிய வைராக்கியம், இனிமேல் நம்ம தொழில் செஞ்சே ஆகணும், நம்ம சொந்தமாக தான் தொழில் செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சு. ஸோ அப்போ நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சகோதரர்கள், கசின் பிரதர்ஸ் அவங்க, அப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக five thousand three thousand whatever possible amount கொஞ்சம் வாங்கினோம். இப்போ என்னோடய கிரெடிட் கார்டு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சில்லறை சில்லறையாக சேமித்து வச்சுருந்தது எல்லாத்தையும் எடுத்து செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் முதன் முதல்ல Chennai trading and super mart அப்படி சொல்லிட்டு அந்த கடையை துவங்கினோம். டுவெண்ட்டி த்ரீ கேம்பல்லியன் அப்போ ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஆரம்பிச்சது டுவெண்ட்டி த்ரீ கேம்பல்லியன். ஹோல் சிங்கப்பூருக்கே வந்து ஹார்ட் ஆஃப் the city அது. அதில் லிட்டில் இந்தியா வந்து இன்னொரு முக்கியமான இடம், அதிகமான இந்தியர்கள் கூட்டுற இடம். அங்கே ஆரம்பித்தது. அந்த கடைக்கு நம்ம வச்ச பேர் இறைவன் அருள், அப்புறம் இதெல்லாம் சேர்ந்து நம்மளும் வந்து இதுதான் நம்ம தொழிலுங்கும்போது ஒரு இதில் முன்னேறி ஆகணுங்கிற ஒரு தன்முனைப்பு எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கடின உழைப்புகளை கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நண்பர்கள் கொஞ்சம் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து உடல் உழைப்பால் நிறைய நண்பர்கள் சம்பளம் வாங்காமலே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வேறு நிறைய பேர் இருக்காங்க. யாரோட பேரையும் என்னால் சொல்ல முடியல, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால யாரோ ஒரு குறிப்பிட்ட பேர்களை சொன்னோம்னா விடுபட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேரையும் சொல்ல முடியல. நிறைய பேர் எனக்கு வந்து உதவிகளும் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து நேரங்காலம் பார்க்காம எல்லாம் பர்ச்சேசிங், சேல்ஸு எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். எனக்கு கூட வந்து ஒரே ஒரு ஸ்டாஃப் தான் இருந்தாங்க. இப்போ நானும் அவர் தான் மூட்டை தூக்கிறதுலேருந்து இறக்குறதுலேருந்து டெலிவரி பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துச்சு, அப்புறம் அதையும் எடுத்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பஃபலோ ரோடில் ஒரு கடை, அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து டெம்பனிஸில் ஒரு கடை, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்து இப்படி வருஷம் ஒரு கடை எடுத்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏழு பிரான்ச்சஸ் இருக்குது சிங்கப்பூரில். இதெல்லாமே ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் ஒரு பிரான்ச் இருக்குது. சிங்கப்பூருக்கு வந்தது வந்து அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெரும்பாலும் ஆக்சிடென்ட்னா விபத்து, அதில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இது வந்து நான் ஒரு இன்சிடென்ட்னு சொல்லுவேன் கண்டிப்பாக. அந்த இன்சிடென்ட்னா சொந்த காலில் நிற்கணுங்கிற எண்ணம் தான். இல்லைன்னா அப்பா வந்து ஓரளவுக்கு பிள்ளைங்களுக்கு என்னென்ன வேணுங்கிற அளவுக்கு சம்பாரிச்சு வச்சுட்டாரு. பெரிய வீடு, அப்புறம் நிலம், நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்கள்ல, நன்சை புன்சை நிலங்கள்லாம் நிறையா வச்சுருந்தாரு. மூணு வேலி மூன்றரை வேலி நிலம், தோப்பு. ஸோ அக்காவுக்கெல்லாம் திருமணம் ஆகிடுச்சு, அண்ணனுக்கு திருமணம் ஆகிடுச்சு. ஸோ நான் மட்டும்தான். ஸோ நான் வெளில போகும்போது அப்பா ஏன் வேணான்னு சொன்னேன்னா, உனக்கு கமிட்மெண்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்தது நீ திருமணம், உனக்கு வேலை, திருமணம் அவ்வளோதானே, நான் வேலை நான் வாங்கி தரேன், ஸோ திருமணம் பண்ணிட்டு இங்கேயே இரு, அதனால் வெளிநாடு போக வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வே மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. நமக்கு வந்து என்னென்னா, நம்ம சொந்த காலில் இவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம அப்பா ஒன்றுமே படிக்காதவரை இவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு, நம்ம எவ்வளோ படிச்சுட்டு நம்ம இன்னமும் அவங்க நிலையிலே இருக்கிறதா, நம்ம சொந்தமாக சம்பாரித்து நம்ம முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்போதைக்கு இந்த வாய்ப்பு வந்தோடனே நம்மளோட அண்ணன் பையன் தான் இங்கே சிங்கப்பூரில் இருந்துகிட்டு இருந்தார், வீரக்கனவுன்னு சொல்லிட்டு, இப்போ பெரியப்பாட்ட அண்ணன் பையன். அவர் தான் வந்து சொன்னார், இது மாதிரி ஒரு நம்ம கம்பெனிக்கு. அவர் வந்து இங்கே கட்டட வேலை தான் பார்த்துட்டு இருந்தார். அவர் கம்பெனிக்கு இது மாதிரி ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி என்னை அழ அழைச்சார். அப்புறம் அவர் கூட அதே கம்பெனிக்கு தான் வந்து அந்த கட்டட வேலைக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு அதே கம்பெனிலேயே வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து அந்த ஒரு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இருந்தோம். அம்மா வந்துட்டு போயிருக்காங்க. அப்பா வந்து கடைசி வரைக்கும் வரலைங்கிறது என்னென்னா, அவங்களுக்கு விருப்பத்துக்கு மாற வந்தனால வரணுங்கிற எண்ணமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த கடை வச்சு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு பேரானது பிறகு நம்மளை வந்து ஊர்லேருந்து வர்றவங்க, ட்ராவலில் வர்றவங்க எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போய் அப்பாட்ட சொல்லி, இந்த மாதிரி உங்கள் பையன் நல்லா இருக்காரு, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாரு, எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனசு மாறுனுச்சு அவங்களுக்கு. அதே சமயத்தில் நானும் ஊருக்கு போய் அப்பாட்ட பேசினேன், இந்த மாதிரி வாங்கப்பா ஒரு ஒரு மாதம் வந்து இருந்துட்டு வாங்க, கூட பிள்ளைங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு என் பிள்ளைங்க மேலாம் ரொம்ப பாசம், அவங்க அதிகமாக அழைச்சிட்டு போக முடியாது எல்லா பிள்ளைங்களையும். அதனால் பிள்ளைங்களை பார்க்கணுங்கிற எண்ணத்தினால அப்புறம் ஊரில் எல்லாரும் சொன்னாங்களா அது மாதிரி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு மனசு மாறி பாஸ்போர்ட் எடுத்தாங்க. ஆனால் பாஸ்போர்ட் எடுத்து கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போய் வர முடியல. கடந்த வருஷம் தான் அவங்க வந்து தவறும்போது அவங்களுக்கு வயசு வந்து தொண்ணூற்றி நாலு அப்பாவுக்கு.
வந்து பார்க்கல நம்மளை, நம்ம ஒரு வெற்றி பெற்றுட்டோமா என்னன்னு தெரியாது, பட்டு நம்மளோட வளர்ச்சியை வந்து அவங்க பார்க்கலங்கிற மன வருத்தம் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது நிவர்த்தி செய்ய முடியாத இழப்புல அது ஒரு இழப்பு அந்த மாதிரி. அதனால் இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, வாய்ப்புகள் இப்போ வந்து அப்பா அம்மா கூட இருக்கிறதுக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து இழந்துடாதீங்க. என்ன மாதிரி பிறகு வருத்தப்படுறதுல வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அந்த வாய்ப்புகள் இருக்கும்போதே அப்பா அம்மா வந்து நல்லபடியாக பார்த்துக்குங்க.
தான் வளர்ந்த பின்னால் தன் மண்ணையும் தம் உற்றார் உறவினர்களையும் மறக்காத மாண்பைக் கொண்டவர் திரு ராமமூர்த்தி அவர்கள். சென்னையில் ஏற்பட்ட வெள்ள சமயத்திலும் கஜா புயல் சமயத்திலும் இவரின் உதவி கைகள் நீண்டன. இன்றும் இவரின் உதவிகள் பெற்று தமிழகத்திலும் சிங்கப்பூரிலும் தமது வாழ்க்கை தரத்தினை உயர்த்திக் கொண்டவர்கள் பற்பலர்.
அவர் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுலையும் கொஞ்சம் நாட்டம் உள்ளவராக இருக்கிறதுனால சென்னையில் வெள்ளம் ஏற்பட்டப்ப அங்கேயும் ஒரு நிறைய பேருக்கு உணவு தயார் பண்ணி கொடுத்தாங்க. கஜா புயல் ஏற்பட்டப்ப அதுக்காக அங்கே சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து இந்த இங்கே இருக்க மக்களுக்கு வந்து உணவு வழங்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து ஸ்பெஷலாக அங்கேருந்து இங்கே வந்து எல்லாருக்கும் இந்த ஏரியாவில் இந்த இடும்பவனம் அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் உணவு இதெல்லாம் நிறையா செஞ்சு கொடுத்தாப்புல.
ஏத்த வீடு ராமமூர்த்தின்னா எனக்கு ரொம்ப பிரியம் எனக்கு. என் பேர் ராமமூர்த்திங்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்லிக்க மாட்டோம். அவங்க அப்பா பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துலேயும் அவரும் அவர் கூட சேர்ந்து அந்த தொழிலையும் பார்க்கக்கூடிய பையனாகவும் சிறு வயது முதல் ரொம்ப சூட்டிக்காகவும் இருந்த ஒரு நல்ல பையன்னு சொல்லணும்.
மொத்தம் நாங்கள் குடும்பத்தில் வந்து நாங்கள் அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி மொத்தம் நாங்கள் ஆறு பேர். மொத்தம் நாலு பையன், ரெண்டு சகோதரிகள். இப்போ வந்து மூத்தவங்க ரெண்டு பேர் தவறிட்டாங்க. அவங்க ஆக மூத்தவங்க ரெண்டு பேர் இல்லை. இப்போ நானும் என் அண்ணன் ரெண்டு அக்கா நாலு பேர் தான் இருக்கோம். எல்லாம் அவங்க எல்லாருமே ஊரில் தான் இருக்காங்க. அக்கா பையன்லாம் வந்து ஒரு நமக்கு நிறைய உதவிகள்லாம் இங்கே கடையிலலாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஊரில் தான் இருக்காங்க எல்லோரும். ஆஸ்திரேலியா கடையை கூட அந்த மூத்த அக்கா பையன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு முப்பது நாற்பது பேர் இங்கே வந்து ஸ்டாஃபாக வேலை செய்கிறோம். எல்லாருமே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இந்தியாவிலேருந்து, மலேசியாலேருந்து, அப்புறம் இங்கே சிங்கப்பூரியனு எல்லாருக்கும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாரையும் தட்டி கொடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லாரு கூடவும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதுதான் எங்கள் பாஸோட ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அதுதான் காரணம் சொல்ல முடியும்.
அவங்க வந்து பாஸ்ன்னு யாருமே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் தான் கூப்பிடுவோம் நாங்கள் எல்லாருமே. எந்த ஒரு இதுனாலும் டக்குன்னு ஒரு ஆள் இல்லைனாலும் அவங்களும் இறங்கி வேலை பார்க்குறது, போகிறது, டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுறது எல்லாமே எல்லாமே ஒரு ஒரு முதலாளி மாதிரி இல்லாமல் கூட அண்ணன் மாதிரி எங்களை எல்லாரையும் ட்ரீட் பண்ணி ஒரு குடும்பம் மாதிரி எங்களை வச்சுருக்காரு. அது ஊருக்கு போனாலும் எங்கள் எல்லாரையும் போய் பார்ப்பாரு, என்ன செய்யணும்னு. இப்போ கஜா புயலில் பாதிக்கப்பட்டு எங்கள் ஊரெலாம் பார்த்தா ரொம்ப அடிபட்டு இதாக இருந்துச்சு. அப்போ எங்கள் ஊருக்கு வந்து ஒரு நிதி கொடுத்து அரிசி இது எல்லாமே செஞ்சாங்க. அங்கே எல்லாம் செய்ய சொல்லி எங்கள் ஊருக்கு எங்களை சப்போர்ட் பண்ணி, அதனால் அது மாதிரி ஒரு ஒரு இரக்கத்தன்மை அதிகமாக இருக்கும்.
நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இந்த சென்னை ட்ரெயின் சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது வந்து கம்பெனியோட வளர்ச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய லெவலெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு மூணுலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எங்கள் பாஸோட அந்த முயற்சி வந்து விடாமுயற்சினால தான் அந்த கம்பெனி இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவரை மீட் பண்ணேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, எட்டு வருஷம் எட்டு வருஷம் இன்னும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டுன்றதோட எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்ணன். படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஒர்க்கராக இருந்து அதுக்கப்புறம் எஸ் பாஸு, பிஆர், அதுக்கப்புறம் சின்ன ஒரு கம்பெனி, அதுக்கப்புறம் படித்து பெரிய இன்றைக்கி சிங்கப்பூரில் இருந்து ட்ரேடிங்கில் சூப்பர் மார்க்கெட்டில் அவர் ஒரு பேர். சென்னை ட்ரேடிங்னா இன்றைக்கி ஹோல் சிங்கப்பூருக்கே தெரியுது. அது அவருடைய உழைப்பு தான். அவர் தான் அவரை வச்சு ரோல் மாடலாக வச்சு தான் நாங்களும் அடுத்த லெவலுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் மூவ் பண்ணோன்னு தான் இருக்கிறோம்.
தொண்ணூற்றி எட்டில் நான் பார்த்த ராமமூர்த்தியையும் இப்பொழுது நான் பார்க்கக்கூடிய ராமமூர்த்திக்கும் அபார வளர்ச்சி இருக்கிறது. ஆனாலும் அவரிடம் எனக்கு மிக பிடித்தது அந்த பணிவுடைமை தான். அவருடைய பணிவுடைமையும் அவருடைய அன்பும் அவர் காட்டக்கூடிய நேசமும் எங்கள் எல்லோரையும் மிகவும் மகிழ்ச்சியது. சிங்கப்பூரில் அவருக்கு ஒரு எம்பி பதவி கிடைக்க வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
அவங்களுக்கு பிள்ளைங்கன்னா ரொம்ப உயிர். எல்லா பிள்ளைங்க மேலேயும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. பிள்ளைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால வந்து பிள்ளைங்களுக்கும் அவங்கள பிடிக்கும். அவங்ககிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு குணாதிசயம் என்னன்னா அவங்க அவங்களோட மணி சென்ஸ். என்ன காசு போட்டால் என்ன காசு வரும், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கணக்கு போடுற ஒரு திறமை இருக்குது. கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குணம். அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணம் அவங்களோட தன்னம்பிக்கை. தன்னால சாதிக்க முடியும், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை. ஆப்ஸ்டக்கிள் வரும்போதெல்லாம் அவங்க அதை மீண்டு அதை சமாளிச்சு வந்திருக்காங்க.
அப்பா வந்து ஒரு நல்ல மனசு இருக்கிறவங்க. அவங்க வந்து அவங்கள பற்றி நினைக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு வந்து எப்படி உதவி பண்ணணும், எப்படி நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து சிரித்து சிரித்து கலகலப்பாக பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க. வருஷம் வருஷம் நம்மளை வந்து வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க, நம்மளோட நேரம் செலவு செலவு பண்ணுவாங்க.
அவங்க வந்து நம்மள சில சமயத்துல தான் பார்ப்பாங்க. ஆனால் அப்போ கூட நம்ம கூட பாசமாக இருப்பாங்க. நமக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஆர்வம் ஆர்வம் காட்டுவாங்க.
எனக்கு வந்து என்னோட அப்பா வந்து ஒரு ரோல் மாடல். ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பாங்க, எனக்கு ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அப்புறம் எல்லாத்தையும் ரொம்ப அன்பாக பேசுவாங்க. அங்கே என்னை ரொம்ப திட்ட திட்ட மாட்டாங்க. We love our dad very much.
சித்தப்பா வேற அப்பா வேற அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப பாசிட்டிவான பர்சன், அதனால ஹார்ட் ஒர்க்கிங். நான் பார்த்ததுலேருந்து நிறைய கதைகள் சொல்லும் போதெல்லாமே கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காங்க. எல்லார் மேலேயுமே பாசமாக இருப்பாங்க. இவங்க அப்படின்லாம் கோவப்பட்டு அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். ரொம்ப பிடிக்கும் சித்தப்பாவை.
நானும் சிங்கப்பூரில் மாமா கடையில் வேலை பார்த்துருக்கேன். நான் டிக்கெட் வரைக்குமே மாமா தான் எடுத்து கொடுத்து என்னை அழைச்சிச்சு. நானும் போய் ஒரு ஏழு வருஷம் அங்கே வேலை பார்த்தேன். கடையில் வேலை பார்க்குறவங்க சொந்தம் பந்தம் அதேமாதிரி பிரைவேட்டாக வேலை பார்த்தாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். சொந்தம் அப்படிங்கிறதுனால ஒரு முக்கியத்துவமோ இல்லை பிரத்தியாருங்கிறதுனால ஒரு ஒரு பார்ஷாலிட்டியோ பார்க்காது. எல்லாருக்கும் ஒரே மரியாதை தான். அதுவும் அதே மாதிரி தான் நடந்துக்கும். மாமாவும் வந்து அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வேலையாள் மாதிரி தான். அது முதலாளிங்கிறத தனியாக எடுத்துக்காது. ஒவ்வொரு தேவைகளையும் கேட்கும். அதால் என்னென்ன பூர்த்தி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் கிளியராக பண்ணி கொடுத்துரும்.
கடுமையான உழைப்பு, அது மாதிரி எல்லாத்தையும் பிரியமாக இருக்கிறதுல அவங்கள மிஞ்சிக்க ஆள் இல்லைன்னு சொல்லலாம். அவங்க யாரையும் கோவம் இருந்தால் கூட காட்டிக்க மாட்டாங்க டக்குன்னு. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு போயிடுவாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க சிங்கப்பூர் போனாங்க. இன்னைக்கு நல்லா இருக்காப்புல. யாருன்னு சொன்னால் சிங்கப்பூரில் தெரியும். என் குழந்த நான் அந்த அளவுக்கு இருக்குன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமை.
என் கல்யாணத்தும் பொழுது அவனுக்கு ஆறு வயசு. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அவனை தம்பியை வந்து தூக்கிட்டு தான் வச்சுக்குவாப்புல. ரொம்ப சின்ன பிள்ளையா, ரொம்ப செல்ல பிள்ளை எங்கள் தம்பி. இப்போ சின்ன பிள்ளைன்னு தான் இப்பயும் சொல்லுவான். மூர்த்தி ராமமூர்த்தி எல்லாம் அதிகம் சொல்ல மாட்டோம். ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கும் பாசமான தம்பி, அவனுக்கும் நாங்கள் பாசமான அக்கா. அப்போ இருந்த மாதிரியே தான் இப்பயும் என் கூட என் தம்பி இருக்குது. எந்த மாற்றமும் இல்லாமல் நானே கொஞ்சம் தம்பி பெரிய ஆளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போங்கன்னு சொன்னால், யாக்கா அப்படி சொல்கிற, நீ எப்பயும் போல் நான் உனக்கு எப்பயுமே உன் தம்பி தான், எப்பயும் போல் சொல்லுங்கக்கா. அது என்னை வந்து வாங்க போங்கன்னு தான் ரொம்ப மரியாதையாக சொல்லுவோம் தம்பி.
நாலு பிள்ளையோட சின்ன பிள்ளை தான் ரொம்ப பாசம். படிக்க வச்சு ரொம்ப சிரமப்பட்டான் படிச்சு வச்சு என் பிள்ளை. படித்து போகையிலும் சிரமமாக தான் போச்சு. அங்கே சிங்கப்பூரில் போய் ரொம்ப சிரமப்பட்டு வேலை பார்த்துச்சு. நல்ல விதமாக இருக்குது. நாலு பேருக்கு நல்லது செய்கிறது, நல்ல குணம் பிள்ளை. பிள்ளைகள்லாம் எல்லாருக்குமே சின்ன பிள்ளைனா பிடிக்கும் எங்களுக்கு.
புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், ஏதாவது நியூ என்டர்பிரினர்ஸ்க்கெலாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிஸ்னஸ் என்ன செய்யணுங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. தமிழில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து என்ன செய்ய போகிறோம், அதில் நமக்கு வந்து ஜெயிக்க முடியுமா, அந்த அந்த பாசிபிலிட்டிஸை ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கணும். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இலக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. அது வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து பின்வாங்கிறத பற்றி யோசிக்கவே கூடாது. எப்படி நம்ம முன்னோக்கி போகணும், அதில் வந்து எந்த விதமான ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அதுக்காக மனசு விட்டுறாமல் உடனே சரி கிவ் பண்ணாமல் கண்டிப்பாக கமிட்மெண்ட்டோடு செய்யணும். அதுக்கு வேண்டியான எல்லா விதமான எஃபர்ட் அது வந்து போடணும். ரெண்டாவது முக்கியமாக ஒரு எட்டு டு அஞ்சு வேலை மாதிரி, ஒரு அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சால் நம்ம வீட்டுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்க முடியாது. முக்கியமாக தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து அதிக நேரம் செலவிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து முக்கியமாக வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்காது, நண்பர்களை பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்காது, குடும்பத்தோடு செலவு பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது. இந்த தியாகங்கள் செய்யறதுக்கு முக்கியமாக தயாராக இருக்கணும். ஃபுல் கமிட்மெண்ட்டோடு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் வந்து நீங்கள் ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள்.
Mojo P R digital media வழங்கும் வெற்றி தமிழர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Chennai trading super mart Singapore, Selvi mills Singapore, Unipro software private limited Singapore, Abirami jewellers Singapore, Veeras cafe Singapore, Vikas international school Malaysia, K V T jewellers Malaysia.